ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ரொம்பவும் பழமையான வீடை தேடி பிடிச்சி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு மண் வீடு தான், சாதா மண் வீடு, மண்ணாலே கட்டப்பட்ட வீடு. இதுதான் வீட்டோட பின் சைடுங்க. நம்ம பின் சைட்லேருந்து போயிடலாம், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு வீடு. அப்புறம் இதுதான் வீட்டோட முன் சைடு பாருங்கள். முன் சைடு எப்படி ஒரு மாதிரி அந்த பழைய காலத்து வீடு மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அந்த வெளியிலேருந்து பார்த்தாலே அந்த லுக்ஸ் அழகாக தெரியுது இதில். அப்புறம் இதுதான் என்ட்ரன்ஸு. ரெண்டு தூண் வச்சுருக்காங்கல்ல இதில், ரெண்டு தூண். அந்த ரெண்டு தூண் வெறும் மண்ணாலே வச்சது, இது கல்லே கிடையாது. அழகாக அதில் மாட்டுடைய சாணமெல்லாம் போட்டு மொழுகி வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, வெளியிலேருந்து பார்க்குறது நல்லாயிருக்கு. மேலே மட்டும்தான் சும்மா ரெண்டு கல் இருக்குது, மற்றபடி ஃபுல்லாகவே மண் தான். இது பக்கத்தில் இருக்கிறது திண்ணை மாதிரிங்க. இது சும்மா யாராவது வந்தால் உட்காரலாம், உட்காந்து பேசுவாங்க ஜனங்க, அதுக்காக இது. பாருங்கள், உள் ரூமுக்கும் ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன ஓட்டை மாதிரி தான் இருக்குது, அதுதான் வந்து ரெண்டு ஜன்னலாம். அப்புறம் இந்த பக்கம் ஒரு திண்ணை இருக்குது, அதில் பாத்திரமெல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரலாம், அதுக்காக அது ரெண்டு திண்ணை. பழைய காலத்து வீடெல்லாம் இப்படி தான் திண்ணை மாதிரி இருக்கும். சரி ஓகே, இப்போது அடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம உள்ளே போகலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் என்ட்ரன்ஸு பாருங்கள். இந்த தரை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தரையெல்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி அப்படியே மழை மழைன்னு இருக்குது. அது எப்படி தான் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ மண்ணுனாலே கொஞ்சம் கையெல்லாம் ஒட்டும், ஆனால் இது அப்படி இல்லாமல் மழை மழைன்னு இருக்குது. இது மாதிரி இதான் ஹாலுங்க. இந்த ஹாலில் ஒரு விஷயத்த நீங்கள் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணுவேன்னு சொன்னாங்கல்ல, அது பார்த்தோன்னா பயங்கர கூலிங்காக இருக்குங்க. நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. வெளியில் இவ்வளோ வெயில் அடிக்குது, இருந்தாலும் உள்ளே பார்த்தோன்னா பயங்கர கூலிங்காக இருக்குது. அதுதான் இந்த மண்ணுடைய ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம ரூம்லலாம் ஏசி போட்டால் தான் உட்கார முடியும், ஃபேனை போட்டால் தான் உட்கார முடியும். ஆனால் இங்கே எதுவுமே தேவையில்லை, அப்படியே படுக்கலாம் போல், அப்படி இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இப்படி அழகாக இருக்கா இந்த மண் வீடை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் வருது, இந்த பழைய நினைவுகளெல்லாம் வருது. நாங்கள் ஃபஸ்ட்டு மண் வீட்டில் தான் இருந்தோம், அந்த ஃபீல் வருது எனக்கு. ஓகே, இதுதாங்க ஃப்ரெண்டு. இந்த வீடியோ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். Okay, bye.